குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடர்ந்தாலும் மற்ற அருவிகளில் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழையால் குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவிகளில் மக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. தற்போது ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, புலி அருவிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் அருவிகளில் குளித்து மகிழ்கின்றனர். குற்றாலம் மெயின் அருவியில் பாதுகாப்பு வளைவை தொட்டு தண்ணீர் கொட்டுவதால் அந்த அருவியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீடிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.